தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்தியாவும் சத்தீஸ்கரும் நக்சல் அச்சுறுத்தலில் இருந்து முழுவதுமாக விடுபடும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று பிரதமர் மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். நவ ராய்ப்பூரில் சத்தீஸ்கர் உருவானதன் 25வது ஆண்டு விழாவான சத்தீஸ்கர் ரஜத் மகோத்சவம் நிகழ்ச்சியில் பேசிய மோடி, நக்சல்களால் 50 ஆண்டுகளாக சத்தீஸ்கர் மக்கள் தாங்க முடியாத வலியை அனுபவித்துள்ளனர். வன்முறையால் பழங்குடியின சகோதர சகோதரிகள் அழிவதை, தங்களின் குழந்தைகளுக்காக அம்மக்கள் அழுவதையும் தன்னால் வேடிக்கை பார்க்க முடியவில்லை. 2014ஆம் ஆண்டு ஆட்சி செய்யும் வாய்ப்பை மக்கள் தங்களுக்கு வழங்கிய போது மாவோயிஸ்ட் பயங்கரவாதத்திலிருந்து இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்று எடுக்கப்பட்ட முடிவின் விளைவாக நக்சலிசம் இன்று மிகப்பெரிய அளவில் குறைந்துள்ளது. 11 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவில் 125 மாவட்டங்கள் நக்சலிசத்தால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று வெறும் 3 மாவட்டங்கள் மட்டுமே நக்சலிசத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவும் சத்தீஸ்கரும் நக்சல் அச்சுறுத்தலில் இருந்து முழுவதுமாக விடுபடும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். மேலும் 25 ஆண்டுகளாக நக்சல் அச்சுறுத்தலை எதிர்கொண்ட போதிலும் சத்தீஸ்கர் தொடர்ந்து முன்னேறி வந்தது என்றும், நக்சலிசம் முடிவுக்கு வந்தவுடன் வளர்ச்சியின் வேகம் அதிகரிக்கும் என்றும் பிரதமர் மோடி கூறினார்.